எல்லாரும் இன்னைக்கு நம்ம கூட்டாஞ்சோறு செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சேனல் நேம், சேனல் நேம் சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. MSD Prabha vlogs மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க.
இதம்
இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு இன்னும் வேணும்னா நம்ம MSD Prabha vlogs subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் என்னென்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
சொல்லுங்க, இன்னைக்கு என்னென்ன பொருள் கொண்டு வந்துருக்கிறீங்க?
கத்தி, வெங்காயம், எலுமிச்சைப்பழம், எண்ணெய், கடுகு, மஞ்சத்தூள், கல்லுப்பு.
ம் ம் நர்மதா. அடுத்துக்கு யாரு? பாப்பா ரியாஸ்ரீ என்ன கொண்டு வந்திருக்கிற?
பூண்டு.
பூண்டு. வெரி குட், வச்சிரு நவருங்க. தமிழலைக்கு என்னது? சாப்பாடு செய்ய தண்ணியா? சரி, கொண்டு போய் வச்சிருங்க. தர்சன் என்ன வாங்கிட்டு வந்தீங்க? எவ்வளோ பட்ஜெட் உன்னோடது?
எழுது வருமாப்பா, 50 ரூபாய் போச்சு.
50 ரூபாய் போச்சா? பொய் சொல்லக்கூடாது. என்ன?
10 ரூபாயில கடையில போய் எல்லாம் வாங்கிட்டு 10 ரூபாயில கூட்டாஞ்சோறுன்னு சொல்லி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி, தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து எவ்வளோ வாங்கினேன்?
கத்தி, 10 ரூபாய்க்கு.
சரி, சூப்பர். நல்லா சாமர்த்தியமான ஆள் பையன். Super, very good.
அடுத்ததா பிரியாணி பிரியாணி மசாலாவும் வச்சு ருசிச்சு சாப்பிடலாம்.
ஆ ம் ருசிச்சு சாப்பிட்லாம்.
2 படி அரிசி ருசிச்சு சாப்பிடலாம்.
அடாடாடாடா. அடுத்து எல்லாத்தையும் போட்டாக்கா அண்டா. ம் இந்த பையன் கரண்டி.
போட்டு எல்லாம் கிண்டுறதுக்கு கரண்டி.
இந்த குழந்தை எதுக்குங்க எடுத்துட்டு வந்தீங்க?
குட்டி மாஸ்டர்
குட்டி மாஸ்டர்.
நாங்க தான் சமையல் மாஸ்டர். எந்திரிப்பா.
சமையல் மாஸ்டரா
இவங்க தான் சமையல் மாஸ்டர்.
இவன் பேர் கொலகாண்டி, அவன்
சரி வாங்க, நம்ம சமைக்கிறதுக்கு போகலாம். அடுப்பு ரெடி பண்ணிப்போம்.
அக்கா இருக்க அக்கா அடுப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
எங்க ஏய் யாருக்கு அதெல்லாம் வண்டியில போக போக வண்டியில போக போக வரையணும்.
படபடன்னு மாஸ்டர், படபடன்னு அரிங்க மாஸ்டர். பிள்ளைங்களுக்கெல்லாம் பசி ஆகி போச்சு.
மன சொல்றேன் கேட்டியா? சீக்கிரம் படப்பண்ண இருக்கிறான், கேமரா எடுக்கிறான் உன்னதான்.
இவரே ஒரு போட்டா.
ஏய் கலந்து போயிருங்களா? தண்ணியா தண்ணியா
கலக்காது.
தக்காளி தக்காளி வெங்காயம் அறுத்து முடிச்சாச்சு.
தக்காளி தண்ணியா
கீழே கொட்டாதீங்க, இருக்கிறதே கொஞ்சம். தர்சன் வந்து தக்காளி கழுவிட்டு இருக்கிறாரு. நல்லா சீக்கிரமாக கழுவுங்க தர்சன், பசிக்குது. டீம் வந்து இப்போ பிரவீன், ரியாஸ்ரீ, சச்சின், அப்புறம் ஊர்லேருந்து வந்திருக்கிற கெஸ்ட்டு தம்பி, இவங்கெல்லாம் பூண்டு உளிக்கிறாங்க.
ஐயோ சார்,
எல்லாரும் சிரிச்சது போவோம், பட பட படன்னு வேலை செய்யுங்க, அப்போ தான் சீக்கிரம் சாப்பாடு கிடைக்கும். இவர் தான் ஃபோட்டோகிராஃபர். தாரமங்கலத்தில் பெரிய ஸ்டுடியோ வச்சுருக்கிறாரு. அதை வந்து நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். அப்போ வந்து சமையல் மாஸ்டர்.
சமையல்
ரெண்டு பேரும் ஜோடியா போய் எடுத்துட்டு வாடா. என்ன பண்றாங்க?
சரி, சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும். அடுப்பு நான் பற்ற வைக்க போகிறேன். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு கூட்டாஞ்சோறுக்கு ரெடி பண்ண போகிறோம்.
குண்டா குண்டா அது என்ன என்ன என்ன
முதல்ல குண்டா வச்சுக்கலாம்.
ம்
குண்டா காயிட்டோம். தண்ணி தண்ணி தண்ணி
சாம்பல் பூசி வச்சுக்கலாம். அப்போ தான் விளக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
தண்ணி.
தம்பி, நீ ஆட்டாமல் யாரையும் இது பண்ணாமல் நீ கேமரா எப்படி?
சரி, தண்ணி.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
காஞ்சிருச்சு.
இன்னும் போடுறதா?
எண்ணெய்.
வெயிட் பண்ணு.
கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம்.
இது போடுறதா?
கடுகு பொரியட்டும். பிரியாணி இலை, மசாலா எல்லாம் போட்டுக்கலாம்.
ஏன்டா பிரி அப்புறம் அதெல்லாம் ஏன் கடிக்கிறதுங்க?
வெங்காயத்தை போடுறதா?
வெங்காயம் போட்டுக்கலாம்.
அது கொஞ்சம் அதிகமாகவே வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம டீம் பசங்க எல்லாரும் வெங்காயம் அதிகமாக திம்பாங்க.
மிளகா.
மிளகாயும் போட்டுரு.
அடுத்தது நம்ம பிரியாணி மசாலா தானே கடுகு போடணும்.
அடுத்தது கடைசியாவா?
வெங்காயம் வதங்கட்டும்.
கொண்டாக்க நான்
இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது மூணும் சேர்த்தி போட்டுக்குவோம்.
இல்லக்கா, வெங்காயம் இல்லை, நல்லா வழுக்கு போடு.
இதை நல்லா வணங்கட்டும். இஞ்சி, பூண்டு,
பொடிக்கா.
அடுத்து தக்காளியா?
மிளகாத்தூள், இது மிளகா போட்டு இடித்து வச்சுருக்கோம்.
கருப்பு தலை போடுங்க.
கருப்பு தலை போடாங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
கருவேப்பிலை தலைன்றா போடவே இல்லடா.
வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு.
அடுத்து தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
அரிசி கழுவி போய் அரிசி கழுவிட்டு வாங்க ஃபர்ஸ்ட்.
அரிசிலாம் 2-3 டைம் கழுவி வச்சுட்டேன். எங்கடா அன்னைக்கு காசு போனேன்?
யாரு?
தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி வணங்குற வரலும் நம்ம விட்டுருவோம்.
உப்பு.
அடுத்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அடுத்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
நீங்கள் என்ன குட்டி செஃப்பா?
அவங்க தான் எங்களோட மெயின் செஃப்பே.
சச்சி, சேனல் என்ன பண்ணணும்?
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Very good.
தக்காளி போல
உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம்.
இங்கே விடா கடையில் சாப்பிட்ற பக்கம்.
தக்காளி நல்லா வணங்கட்டும். அதுக்குள்ளே இவங்கெல்லாம் இப்படி ஆர்வத்தில் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம இவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
அரிசி மட்டும் கழுவிட்டு வாங்க, அப்புறமேட்டு இது வாங்கிட்டு அடுப்பு நல்லா போட்டுருக்கோம்ல சோறு.
ஏ நானும்
ஏ, எல்லாத்தையும் விடு.
பிரியாணி மசாலா ஒரு பாக்கெட் போட்டுக்கலாம்.
அது எல்லாத்தையும் விடு.
ஏய், எங்கடா கரண்டி மேல?
போட்டு எல்லாத்தையும்
நானு நர்மதா. இதுல வேற வேற எடுத்துட்டு வரேன்.